சுயமாக மக்கள் வர்த்தக நிலையங்களை மூடி எதிர்ப்பை தெரிவிக்கின்ற போது வலுக்கட்டாயத்தின் பேரில் சில கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியாவை போன்று யாழ்ப்பாணத்திலும் வற்புறுத்தலின் பேரில் கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக வவுனியா பழைய சந்தை பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை சுட்டிக்காட்டினார்.
பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம். ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்திருக்கிறேன். அதனுடைய படங்களும் இருக்கின்றன. சுயமாகவே கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது. பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள், விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. வடகிழக்கிலே மற்ற நகரங்களிலேயும் ஹர்த்தாலுக்கு முழுமையான ஆதரவு கிடைத்திருப்பதை நான் அறிய கிடக்கிறது. யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும் வவுனியா வர்த்தக சங்கத்தை போலவே யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தின் நிர்பந்தத்தினாலே கடைகள் வேணுமென்றே வற்புறுத்தப்பட்டு திறக்கப்பட்டிருப்பதாக அறிகிறேன். முல்லைத்தீவு மாவட்டம் விசேடமாக இந்த மரணம் சம்பவித்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிற சகல கடைகளும் போக்குவரத்துகள் அனைத்தும் முக்கியமாகவே முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தங்களுடைய வியாபார ஸ்தலங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறோம். பலத்த அழுத்தத்தின் மத்தியிலேயும் இந்த முக்கியமான எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்கிற வர்த்தகர்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். முல்லைத்தீவு மாவட்டத்திலே நடந்த இந்த அனர்த்தத்தோடு தமிழ் பிரதேசங்களில் இருக்கிற மற்ற மாவட்டங்களும் முழுமையாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்ததாக இருந்தால் இன்னமும் நன்றாக இருந்திருக்கும். அந்த மாவட்டத்துக்கு நான் போய் எவரிடமும் கேட்டது கூட கிடையாது. ஆனால் அங்கே மரணம் சம்பவித்த காரணத்தினாலே அவர்கள் தாங்களாகவே அதனை செய்கிறார்கள். கிழக்கிலேயும் திருவண்ணாமலை நகரத்திலேயும் பல பட்டணங்களிலே மட்டக்களப்பு நகரம் முழுவதும் இப்பொழுது முடக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். வர்த்தக சங்க தலைவர் கேட்கிற போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய அரசியல் தலைவர்களாக எங்களுடைய கட்சிகளைத்தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான். வேற எந்த கட்சிக்கும் அந்த ஆணை கொடுக்கப்படவில்லை. அப்படி இருந்தும் மற்ற கட்சிகளும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக நாங்கள் அந்த பொறுப்பை நாங்கள் திறம்பட செய்வோம்.